ஏண்டா மாணிக்கம், உன்னை யோக்கியன்னு நம்பித்தானே அழைச்சிட்டு வர சொன்னாங்க. நீ அவங்க மேல சேத்த பூசல. உன்னை பத்தி பெருமையா சொல்லி வச்சிருந்தேன் இல்ல, என் முகத்துலதான் கரிய பூசிட்டேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஏண்டா நீ மத்தவங்கள்ட்ட தான் ஏருக்கு மாறா நடந்துக்கிற, ஒரு பொம்பளை பிள்ளை கிட்டயாவது கொஞ்சம் மரியாதையா நடந்துக்க வேண்டாம்?
மரியாதை ரெண்டு பக்கம் இருக்க வேண்டாமா?
ஏய், இதெல்லாம் ஒன்னால தானே சேராச்சு. இந்த நீயே துவைச்சு போடு.
நீ என் பொண்டாட்டியா? உனக்கு நான் சேர துவச்சு போட?
அம்மா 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 அம்மாடி, நீ ஏம்மா அழுவுற? அவன் கிடக்கிறம்மா தடி பையன்.
வழிய விடு, நான் போகணும்.
இது வழி இல்ல, வரப்பு. போகிறதா இருந்தா அப்படி சுத்தி போ.
நான் போற வழியில நீ தான் குறுக்க உட்கார்ந்துகிட்டு இருக்க.
நேர் வழியை விட்டுட்டு நீ தான் என் வழியில குறுக்க வர்ற
நான் இப்படித்தான் போகணும்.
அப்படின்னா கொஞ்சம் நில்லு, வேலை முடியட்டும்.
நீ என்ன குத்துறவா போடுற?
படிச்ச முட்டாள், படிச்ச முட்டாள், புத்தி இருக்க உனக்கு? செருப்பு காலோட நட்ட வயல மிதிக்கிறிய, உனக்கு என்ன தெரியும்? இடுப்பு விண்ணு விண்ணுன்னு தெரிக்க, நடுமுதுகுல தோல் உயிரை மாதிரி உச்சி வெயில் சுள்ளு நெரிக்க, நீ குனிஞ்சு நிமிர்ந்து நட்டிருந்தீன்னா உனக்கு கஷ்டம் தெரியும்.
நான் ஏன் நடவு நடணும்? எங்க அப்பா போடுற பிச்சை நெல்ல வாங்கிட்டு அதை செய்யறதுக்கு தான் உங்க கூலி பட்டாளம் இருக்கேன்.
இந்த கூலி பட்டாள வேலை செய்யலன்னா உங்க கூட்டமே நடுத்தருவுக்கு போய் சங்கரா போட வேண்டியதான்.
நாங்க ஏன் சங்கரா போடணும்? எங்க அப்பா தான் மூணு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. நாங்க நிலத்தெல்லாம் தரிசா போட்டுட்டோம்னா உங்க பட்டாளம் தான் ஊர் ஊரா போய் சங்கரா சங்கரா போடணும்.
இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க உங்க கொட்டத்தை அடக்கதான் எங்க பாட்ட உச்ச வரம்பு சட்டம் கொண்டு வந்துட்டானே. ஆனா அந்த சட்டத்தையும் ஏமாத்தி பட்டாதெல்லாம் வேற பேர்ல மாத்திட்டு அந்த உரிமையை மட்டும் நீங்க அனுபவிக்கிறீங்க பாருங்க. ஏன் பேச மாட்டீங்க? ஒரு வண்டி மாட்டு வேலை, இதை தூக்கி தோல்ல மாட்டிக்கிட்டு, ஏற்கனவே உங்க வர்க்கத்துக்கு கண்ணு தெரியாது, இதுல கலக்க நாடிகள் வேற.
அடச்சே, வாய மூடு. இது எங்க நிலம்? நான் நல்லா மிதிப்பேன். இன்னும் நாலு பேர் கூட்டிட்டு வந்து மிதிக்க சொல்லுவேன். ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன நல்லா குத்தட்டும், ரொம்ப சந்தோஷம். பாத்தியா, இந்த பயிரெல்லாம் பூமி தாயோட குழந்தைங்க. நீ அது தலை மேல காய் வச்சோன்ன தாய்க்கே தாங்கல கூலி கொடுத்துட்டா. நாத்த மிதிக்கிறது நீ தின்ற சோத்த மிதிக்கிற மாதிரி. காலாகாலத்துல வீட்டு பக்கம் போ, பாம்பு பல்லி புடுங்கி தொலைக்க போகுது. மூஞ்சிய பாரு, இப்படி ஆடு நின்னு.
அம்மா, பண்ணையார் வீட்டு சின்னம்மா வர்றாங்க. அம்மா வாங்கம்மா வாங்க. இந்த வேகாத வெயில்ல கால்ல செருப்பு கூட இல்லாம எங்கம்மா போயிட்டு வர்றீங்க? வாங்கம்மா, வீட்டுக்குள்ள வாங்க.
இப்ப வேண்டாம், நான் இன்னொரு நாளைக்கு வரேன்.
ஆ, என்னம்மா இது, வாசல் வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வரலன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். உள்ள வந்தோன்னு நீங்க போயிடலாம். அம்மா வாங்கம்மா.
ம்,
அம்மா பாத்து வாங்கம்மா, வாசப்படி தலையில இடிச்சிடும். அம்மா இங்க வந்து பாரு, யார் வந்திருக்கான்னு.
வாங்கம்மா வாங்க. இந்த குடிசையில உங்க கால் போடுறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். வாங்கம்மா வாங்க, உட்காருங்கம்மா.
பரவாயில்ல,
கொஞ்சம் உட்காருங்கம்மா. அம்மா, தாகத்துக்கு ஏதாச்சும் சாப்பிடுறீங்களா?
ஐயா அதெல்லாம் வேண்டாம்.
என்னம்மா கேட்டுட்டு போய் எடுத்துட்டு வா போம்மா.
கொஞ்சம் மோராவது நீங்க சாப்பிட்டு போகணும். இருங்க, இந்த வரேன்.
போம்மா. ஏம்மா முள்ளு மேல நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க?
கால்ல முள்ளு குத்திடுச்சு.
ஐயோ, நான் எடுத்து விட்டாமா?
அதெல்லாம் வேண்டாம்.
ஏம்மா
நான் எங்க டாக்டரை வர வச்சு எடுக்க சொல்றேன்.
நான் வலிக்காம எடுத்து விடுறேம்மா.
இந்தாங்கம்மா, மோர் சாப்பிடுங்கம்மா. நாங்க குடிக்கிற கஞ்சியை நீங்க ஊத்துறதானம்மா. உங்களுக்கு திருப்தி ஏற்படுற மாதிரியே எங்களால உபச்சரிக்க முடியாதுமா.
எங்க திருப்திக்காக கொஞ்சமாவது குடிங்கம்மா. ஏம்மா பார்த்து எடுத்துட்டு வரக்கூடாது, தலைமுடி பாரு.
நல்லதுதம்மா, உறவு விட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க.
இத கொட்டிட்டு வேற எடுத்துட்டு வாம்மா. இந்தா.
பரவாயில்ல பரவாயில்ல, எதுக்கு அதை கீழே கொட்டி வேஸ்ட் பண்றீங்க?
அப்படிங்களா? இந்தாங்க.
காவேரி, ஓடி போய் மஞ்சள் குங்குமம் கொண்டு வாமா.
சரிம்மா.
அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டான்னு சொல்லக்கூடாதுமா.
அடுப்புல ஏதோ கருகிற வாசனை வருதே.
அடுப்புல ஒண்ணு வைக்கலையே.
இல்ல இல்ல, ஏதோ ஒரு வாசனை வருது, போய் பாருங்க.
பாக்குறம்மா. என்னடி அவங்களை நிக்க வச்சுக்கிட்டே வேற மோர் இருக்கான்னு கேட்டு என் மானத்தை வாங்குறியே. மோர் புளிச்சுதாமா, முகமெல்லாம் என்னமோ மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பூரா குடிச்சிட்டேன்.
இந்தாம்மா குங்குமம் எடுத்துக்கம்மா.
அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா.
கொழுப்பு ஒரு நல்ல முரட்டு பயலா இவளுக்கு புருஷனா வந்து இவ கொழுப்பை இறக்கணும்.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, ரொம்ப தங்கமான பொண்ணு. நான் கூப்பிட்ட உடனே உள்ள வந்து குடுத்த மோரை முகம் சுளிக்காம குடிச்சிட்டு குங்குமமும் எடுத்துக்கிட்டு போகுதுப்பா.
ஆமாண்ணே.
என்ன
என்னடா அது மூஞ்சில
பால் வடிகிற முகம்னு சொல்வியே, இது மோர் வடிகிற முகம்.
மோரா?
ஆமா, நீங்க குடுத்த மோர் அவ குடிச்சாளா? தெருவுல ஊத்துறதுக்கு பதிலா என் மூஞ்சில ஊத்திட்டு போறான். உனக்கு ஏதாவது மூளை இருக்கா? இவங்களுக்கெல்லாம் குடிக்க தண்ணி கூட கொடுக்க கூடாது.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, செல்லமா வளர்ந்த பொண்ணு, அதான் அப்படி முரட்டுத்தனமா இருக்கு. ஏண்டா இப்ப நீ இல்லையா?
நான் தான் இருக்கேன். சோத்த போடுங்க போங்க. எங்க போறீங்க? எனக்கு வச்சிருந்த முறை தான் மூஞ்சில அபிஷேகம் பண்ண வச்சுட்டீங்க. மோருக்கு எங்க போவீங்க? ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு தெரு தெருவா போங்க. இரவ மோரு இரவ மோரு இரவ மோரு.
மாப்பிள போட்டோ பாத்தீங்களாமா? என்ன பர்சனாலிட்டி, என்ன ஸ்டைலு, என்ன கெட்டப். இவன் டை கட்டி இருக்கிற வீதம் ஒண்ணு போதுமே. அம்மா, இவன் பக்கத்துல சகுந்தலா இருக்கிற மாதிரி நினைச்சு பாருங்க, என்ன பொருத்தம்.
டேய், பொருத்தம் இருக்கட்டும்டா. நல்ல குடும்பத்தை சேர்ந்த பையனா, குலங்கோத்திரம் என்ன, நாம சம்பந்தம் பண்ணிக்கிறதுக்கு லாய்க்கானவங்களா, இதெல்லாம் தெரிய வேண்டாமா?
ஐயோ, இப்படி ஒரு சம்பந்தம் கிடைக்கிறதுக்கு நம்ம ஏழு தலைமுறைக்கும் கொடுத்து வச்சிருக்கணுமா?
டேய், என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவன் தாண்டா கொடுத்து வச்சிருக்கணும்.
நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாதப்பா. என்ன ஃபேமிலி தெரியுமா? Royal royal family. பையன் டெல்லி சர்க்கார்ல செக்ரட்டரி, பெரிய போஸ்ட். எப்பவும் கார்ல ஒரு காலும் பிளேன்ல ஒரு காலுமா தான் இருப்பான். காலையில புறப்பட்டானா மத்தியான சாப்பாடு ரஷ்யாவில, சாயங்கால டீ லண்டன்ல, ராத்திரி டின்னருக்கு நியூயார்க்கு போயிடுவான். திரும்ப காலையில இந்தியாவுக்கு வந்தானா பல்ல விளக்கி முகத்தாலும் விட்டு மறுபடியும் கிளம்பிடுவான்.
சரிடா, உன் இஷ்டப்படி அவனுக்கே கொடுக்கறதாக வச்சுக்கோ. இவளை வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்துவானா, இல்ல இவளை தனியா விட்டுட்டு அவன் பாட்டுக்கு பிளைன்ல பறந்துகிட்டு இருந்தானா என் பொண்ணு ஏர்போர்ட்ல இருந்து அழுதுகிட்டுல இருப்பா.
இதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஏற்பாடு பண்ணுவேன். என் திருப்திக்கு இவனை விட்டுட்டா நம்ம சகுந்தலாவுக்கு இந்தியாவிலே வேற மாப்பிள்ளை கிடையாது.
உன் திருப்தி இருக்கட்டும்டா. கல்யாணம் பண்ணிட்டு அவனோட வாழ போறவ அவ, அவளுக்கு திருப்தியான்னு கேட்டுக்க.
ஏமா, உன் இஷ்டத்துக்கு விரோதமா இந்த கல்யாணம் ஒரு நாளும் நடக்காது. ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிப்படு. எங்க நிர்பந்தத்துக்காக உன் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை நீ கட்டிக்க வேண்டாம்.
எனக்கு பிடிக்கலன்னா ஆரம்பத்திலே அண்ணன் கிட்ட சொல்லிருப்பேனப்பா. இன்னும் முறைக்கிற யானை கிட்ட பூனை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏண்டா, எங்க உங்க அப்பனை காணோம்? வந்து கொஞ்சம் காலை பிடிச்சு விட்டுட்டு போ.
காலை பிடிக்கணுங்களா? காலையில பக்கத்து குடிசைக்கு வாங்க, பஸ்கி எடுக்க பையங்கள்லாம் வருவாங்க, நல்லா உடம்ப பிடிச்சு விட சொல்றேன்.